Thirukural அறிவற்றவர்களைப் பற்றியும் முட்டாள்தனத்தைப் பற்றியும் பல விஷயங்களை கூறியுள்ளது. எடுத்துக்காட்டாக இதை பாருங்கள். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். உண்மையில் நேரடி அனுபவமின்றி வெறும் புத்தக அறிவை மட்டுமே நம்புவோருக்கு இது ஒரு கடுமையான எச்சரிக்கை. மறுபுறம், என் தந்தை அடிக்கடி ஒரு உதாரணத்தை கொடுப்பார். ஒரு மனிதன் தான் விழுந்த பள்ளத்துக்குள்ளிருந்து கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறான். இந்த வழியில் யாரும் வந்துவிட வேண்டாம் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கிறான். அனுபவத்திலிருந்து வரும் அந்த அறிவுரையை நாம் கவனிக்காமல் அதற்கு பதிலாக முட்டாள் பேசுகிறான் என்று நாம் அவனை கேலி செய்தால், அவரை விட பெரிய முட்டாள் நாம் தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். நேரடி அனுபவமே மிகச்சிறந்த ஆசிரியர். உங்களிடம் அது இல்லை என்றால் குறைந்தபட்சம் அதை வைத்திருப்பவர்களுக்கு மரியாதை செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.